Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. ஒரு பஸ்ஸில் தான் மொத்த கதையும் நடக்குது. அதை 2 மணி நேரம் ஆடியன்ஸை எங்கேஜிங்காக வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் தான் மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி. இதோடைய டைரக்டர்ஸ் வந்து திருமலை மகாலிங்கம். இந்த படம் வந்து 1966 வெளிவந்தது. இதோடைய மியூசிக் வந்து டி.கே. ராமமூர்த்தி. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு கிரைம் சீன் நடக்குது. ஒரு நபர் கத்தியால் குத்தி கொல்லப்படுறாரு. அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வரக்கூடிய நம்ம கதை நாயகி கல்பனா நேராக ஓடி வந்து ஒரு பஸ்ஸில் ஏறுறாங்க. அந்த பஸ்ஸு மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி போகக்கூடிய பஸ்ஸு. பின்னாடியே அந்த கும்பலேருந்து ஒருத்தன் துப்பாக்கியோட ஏறுறான். அந்த கதை நாயகனும் வந்து அந்த பஸ்ஸில் ஏறிக்கிறாரு. அப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, இந்த வில்லன்கிட்டேருந்து அந்த கதாநாயகியை காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறதும், பின்னாடியே ஒரு கும்பல் காரில் துரத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த பஸ்ஸு மெட்ராஸ்லேருந்து பாண்டிச்சேரி போய் சேர்ந்ததா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மொத்த கதை. இந்த கதையில் காதல், ஆக்ஷன், காமெடி எல்லாமே இருக்கும். ஆனால் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து காமெடிக்கு தான் கொடுத்துருப்பாங்க. காரணம், நாகேஷ் இந்த பஸ்ஸுடைய கண்டக்டராக வருவார், கருணாநிதின்றவர் இந்த பஸ்ஸுடைய டிரைவராக வருவார். இந்த ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக அமைஞ்சுது. படம் முழுக்க காமெடி தான். இன்னும் நிறைய கேரக்டர்கள் இந்த பஸ்ஸில் ஏறுறது இறங்குறதுமா இருப்பாங்க. இந்த பஸ்ஸில் ஒரு வயசான பாட்டியம்மா வருவாங்க. அவங்க தன்னுடைய பொண்ணு காணலன்னு சொல்லி தேடி வந்திருப்பாங்க. கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம கதாநாயகி தன்னுடைய கடந்த கால நினைவுகளுக்குள்ளே போயிட்டு வருவாங்க. ஒரு நபர் வந்து உங்களை நான் சினிமாவில் பெரிய ஆள் ஆக்கி விடுறேன்னு சொல்லி அவர் இவங்கக்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்துனது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஞாபகத்தில் வருது. இந்த கதாநாயகி VS ராகவனுடைய மகளாக இருக்கிறாங்க. ஸோ அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டிலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த நபர்கிட்ட கொண்டு கொடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல தான் அந்த நபர் அவங்களுடைய கூட்டாளிகளுக்குள்ளே அந்த பணம் பங்கு பிரிக்கிறதுல தான் ஒரு சம்பவமாகி ஒரு நபர் அவர் கத்தியால் குத்துறாரு. அப்படி தான் நடந்தது. ரவிச்சந்திரன் வந்து ரொம்பவே ஸ்டைலிஷாக நடிச்சிருப்பார். அவருடைய மேனரிசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைட்டு முடிஞ்சுன்னு ஒரு சிகரெட் எடுத்து வாயில் வச்சுட்டு கால் ஷூலேருந்து அப்படி பற்ற வைப்பார். ரஜினி படத்தில் நிறைய பார்த்துருப்போம். அப்போவே அந்த மாதிரியான ஸ்டைலில் அவர் பண்ணியிருப்பார். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே போல் கதாநாயகி வரக்கூடிய கல்பனா அவங்களுடைய ரோல் சூப்பராக இருந்தது. VS Raghavan ஒரு சில காட்சிகள் வராரு. நாகேஷ் இந்த படத்தில் காமெடியில் கலக்கியிருப்பார். அவருக்கு காம்போவாக நம்ம கருணாநிதி நடிச்சிருப்பார். சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும். இது போக அந்த பஸ்ஸில் வரக்கூடிய பயணிகளாக ஏ வீரப்பன் வருவார். அவருடைய மனைவியை மனோரமா, பையனாக பக்கோடா காதர் வருவாங்க. பக்கோடா காதர் அவருக்கு வந்து பக்கோடா காதருங்கிற பேர் இந்த படத்து மூலமாக வந்ததாக சொல்லுவாங்க. குள்ளமாக குண்டு குண்டுன்னு இருப்பாப்புல அந்த பையன். அவர் வந்து பக்கத்தில் ஒரு அப்பா பையனுக்கு பக்கோடா கொடுப்பார். அதை பார்த்த உடனே அம்மா பக்கோடான்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிடுவாப்பில். அப்புறமா அந்த பையனை வாயெல்லாம் துணியை வச்சு கட்டி ஹோட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போன உடனே அந்த பையன் அந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதே மாதிரி இன்னொரு பையன்கிட்ட வந்து உனக்கு வயசு என்ன அப்படின்னு கேட்கும்போது அவனுக்கு வயசு 5, ஆனால் அப்பா வந்து 3 வயசுன்னு போய் சொல்லியிருப்பார். அந்த பையன் 5மா. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த படத்தில் காமெடியாக இருந்தது. அதே போல் பஸ்ஸில் ஒரு அம்மா வந்து ஒரு கூடையோடு வந்து ஏறி இருப்பாங்க. கோழியெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறமா அந்த கோழி அங்கேருந்து பறந்து போயிடும். டிரைவர் கண்டக்டர் அதை தேடி போய் கையில் ஒரு பாம்பெல்லாம் பிடிச்சிட்டு வருவாப்புல நாகேஷ். அந்த காமெடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. சுந்தரா டிராவல்ஸ் பஸ் மாதிரி இந்த பஸ்ஸு போகிற இடத்துல ரிப்பேர் ஆகிறது, அப்புறமா பயணிகளை இறங்கி தள்ளுறது, அப்புறம் ரேடியேட்டரில் தண்ணி இல்லாமல் நாகேஷ் அந்த கேன் எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறது, யார் சைக்கிளையாக தூக்கிட்டு போகிறது, அவங்க ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறதுமா அந்த காமெடியெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க. இந்த கதாநாயகியை பார்த்தீங்கன்னா 3-4 பேர் அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இப்படிப்பட்ட பொண்ணுன்னு இவங்க புரணி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை அதில் பதிவு செஞ்சுருப்பாங்க. இந்த கதாநாயகியை ஏமாற்றக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் வரலாம், சுதாகர் அந்த கேரக்டர் பேர், அந்த நடிகர் பேர் எனக்கு தெரியல. அவருடைய பெர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்பியார் போல் இருப்பார் பார்க்கறதுக்கு. கிளைமேக்ஸில் வழக்கம் போல் ஒரு சண்டை காட்சி, அது முடியும் போது போலீஸ் அந்த வில்லன் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ரவிச்சந்திரன் கல்பனா கல்யாணத்துக்கு நாகேஷ், கருணாநிதி இவங்கெல்லாம் வருவாங்க. அதே போல் அந்த பஸ்ஸில் பயணம் செஞ்ச நிறைய பயணிகள் வந்திருப்பாங்க. தம்பதிகளுக்கு கிஃப்டாக ஒரு பஸ்ஸு, ஒரு சின்ன டாய்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்துட்டு நீங்கள் மெட்ராஸ் மாதிரி பாண்டிச்சேரி மாதிரி ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லி வாழ்த்துவாங்க.
Ninaithale Inikkum.